கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வேதத்திலே நமக்காக கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை என்னவென்று பார்ப்போம். இதோ இருள் பூமியையும் காரிருள் வானங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும் என்று ஏசாயா 60ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே இப்படியாய் சொல்லியுள்ளது. இருள் பூமியும் மூடும், காரிருள் வானத்தையும் மூடும் என்றால் வானத்திலே கருமேகம் தோன்றும் பொழுது ஏதோ மழை வரப்போகிறது என்று நாம் அறிந்து கொள்கிறோம். நாம் வசிக்கும் வீட்டிலே விளக்கு அணைந்து போனால் வீட்டை சுற்றிலும் இருள் மூடிக்கொள்ளும். இப்படி நம் வாழ்க்கையிலே எவ்விதம் திரும்பினாலும் இருளாக காணப்படும் என்றால் அந்த இருளுக்கு வெளிச்சமாய் இருக்கும் காரணர் யார் என்று அந்த முகாந்தரத்தை நாம் அறிந்து கொண்டு வெளிச்சம் தரக்கூடிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் பற்றி கொண்டு அவர் நம்மேல் உதிக்கும் பொழுது அவருடைய மகிமை நம்மேலே காணப்படுமா? அவருடைய வல்லமை, அவருடைய மகத்துவம் நம்மேல் காணப்படும் பொழுது நமக்குள் தோன்றியிருக்கும் அந்த பொல்லாத இருளின் வாழ்க்கை, உபத்திரவத்தின் வாழ்க்கை நம்மளை விட்டு மறைந்து போகும். ஒரு கடங்காரன் இடத்திலே நாம் நிற்கும் பொழுது அவன் நம்மை வற்புறுத்தி துன்புறுத்தி கொடுக்கப்பட்டுள்ள பணத்தை வாங்கும்படியாக நம்மை அவன் அவமானப்படுத்துவான், துக்கப்படுத்துவான், வேதனைக்குரிய வார்த்தைகளை பேசுவான். அதை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. இதோ இருப்பதை காட்டிலும் நாம் மரிப்பதே நலம் என்று காரிருள் நம்மை மூடிக்கொள்ளும். அப்பொழுது நாம் மனம் தளராமல் நம்முடைய இருதயத்தை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்காமல் நாம் ஆண்டவரிடத்திலே கடந்து சென்று, ஆண்டவரே, உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறவர் நீர், ஆனால் என் வாழ்க்கை இருளாக காணப்படுகிறது. என் வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடும். என்னுடைய ஜீவியத்திலே நான் இருளை காணாதபடி வெளிச்சம் என்மேல் உதிக்க உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைக்கட்டும் என்று நாம் வேண்டிக் கொள்ளும் பொழுது, அப்பொழுது கர்த்தருடைய மகிமை உங்கள் மேலே உதிக்கும்படியாக கர்த்தர் கிருபை கொடுப்பார், தயவு கூறுவார். இக்கட்டிலிருந்து, சோதனை வேதனைகளிலிருந்து, பொல்லாத பிசாசின் கிரிகளிலிருந்து நம்மளை விடுவிக்க, அந்த கார் இருளில் நம்மை மீட்டெடுக்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் தான் முடியும் என்று நாம் விசுவாசித்து அவரை பற்றி கொண்டு அவர் நம்மேல் உதிப்பார் என்ற நம்பிக்கையோடு நாட்களை கடந்து வருவோம். எல்லாவற்றையும் கர்த்தர் உங்க வாழ்க்கையை வெளிச்சமாய் மாற்றி உங்களை சந்தோஷமாக வாழ வைக்க கர்த்தர் மனம் இறங்குவார். அப்படி இறங்கும்படி நானும் உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன். நம் இருவருடைய ஜெபத்தையும் கர்த்தர் கேட்டு பதில் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.